அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கவலையான விஷயம்னு சொல்கிறதா அல்லது இப்படியும் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறதா எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. சரி, அப்படியான ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உண்மையில் மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம். ஏற்கனவே தமிழ்லைனில் நீங்கள் ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க என்னவென்னு சொல்லி. அது சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருவாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் யாராவது நான் சொல்கிறேன் இந்த விஷயம் சம்பந்தமாக அனுபவப்பட்டிருந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய இமெயிலுக்கு அனுப்புங்க. மீடியா துரோகம் சைபர் ஒன்று அட் ஜிமெயில் டாட் காம் என்கின்ற இமெயிலுக்கு அனுப்புங்க. நான் அது சம்பந்தமாக நான் வேணும்னு சொன்னால் நான் என்னுடைய சேனலில் வந்து பகிர்ந்து விடுறேன், பிரச்சனை கிடையாது. அதாவது எங்களுடைய விசா இல்லாத சகோதரர்கள் சகோதரிகள், அது அண்மை காலங்களாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பிரான்ஸில் வெளிநாடுகளுக்கு வருகின்றோம் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு இங்கே வருகின்றவர்களுடைய எண்ணிக்கை வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. பிரான்ஸுக்கு வருகின்ற பொழுது இங்கே விசா கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது ஒரு பிரச்சனை. ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டவர்களை உள்ளே எடுப்பது அப்படின்றது வந்து மிக மிக குறைவாக இருக்குது. அதிலும் குறிப்பாக பிரான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டவர்களுடைய அளவை முடிஞ்ச வரை குறைப்பதற்கு முயற்சி பண்ணுகிறது. முயற்சி பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனைகள். பொருளாதார பிரச்சனைகள் காரணமாக பிரான்ஸில் வந்து வேலை வாய்ப்பு இல்லை. வேலை வாய்ப்பு இல்லாமல் இருப்பதை விட ஒரு காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸில் வருபவர்கள் எல்லாருக்குமே அதை ஒரு நாளை பத்து ரூபா படி மாதம் முந்நூறுரூவா காசுகள் அவருடைய செலவுகளுக்கு கொடுப்பார்கள். அவர்கள் விசா கிடைச்சி வேலைக்கு போகிற வரைக்கும், அல்லது முதலாவது தடவை ஒஃப்ரா கூப்பிட்டு விசா ரிஜெக்ட் பண்ணியிருந்தால் திருப்பி கமிஷனை போடலாம். கமிஷனை போடுகின்ற வரைக்கும் அந்த காசு எடுக்கலாம். இப்படித்தான் இருந்தது. ஓரளவுக்கு பழைய ஆட்கள் வந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் காசு பிரச்சனை இருக்காது. அவர்களுடைய ரூம் காசு போய்விட்டால் மிகுதி காசு, அதாவது வந்து இது இதர செலவுகள் அப்படின்றது சரியான குறைவாக இருக்கும். டெலிஃபோன் வந்து கதைப்பது கிழமைக்கு ஒருக்காவாக இருக்கும். மீதி காசை வந்து ஊருக்கு அனுப்புவாங்க. ஆனால் இப்போ வருகிற எங்களுடைய சகோதரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உதவி திட்டங்கள் வந்து கிடைக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை. என்ன காரணம்னு சொன்னால் போயரில் போயிருக்க சொல்லுவாங்க. போயரில் போயிருக்க சொல்லுகின்ற பொழுது அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருந்தால் அதுக்கான அந்த உதவி திட்டங்கள் எல்லாமே இல்லாமல் போகும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. சரி, இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது இந்த விசா இல்லாத எங்களுடைய சகோதரர்களை பயன்படுத்தி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே உழைக்கிறாங்க. அந்த ஒரு வகையில் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிதாக ஒரு சிஸ்டம் வந்திருக்கிறது. இந்த விசா இல்லாத சகோதரர்களை பயன்படுத்தி அவங்களிடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கேயாவது மொழிபெயர்ப்புக்கு அல்லது ஏதாவது ஒரு ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு கூட்டிக் கொண்டு போவாங்க, கதைக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. கதைக்கிறதுக்கு கூட்டிக் கொண்டு போகின்றவர்கள், அதாவது இந்த மொழிபெயர்ப்பாளர்கள் அப்படின்னு சொல்லி வருபவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் செய்கின்ற அட்டூழியங்கள் அப்படின்றது வந்து இப்போ வர வர கூடிக்கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். உண்மையில ஒரு காலகட்டத்தில் மொழிபெயர்ப்பாளர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே பிரான்ஸை பொறுத்தவரை உறவினர்கள், சொந்தங்கள் யார் அல்லது வந்து இங்கே படிக்கிற பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு மொழிபெயர்ப்புக்கு நாங்கள் போவது வழமை. எல்லாருமே அப்படித்தான். நாங்கள் பிரான்ஸுக்கு வந்த ஆரம்ப காலகட்டத்தில் வந்தவர்கள், அவர்கள் அவருடைய பிள்ளைகள், அதாவது ஆரம்ப காலத்தில் வந்தவர்களுக்கு வந்து மொழி தெரியாது. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் எங்களுடைய பாண்டிச்சேரியை சேர்ந்தவர்கள் அவர்கள் மொழிபெயர்ப்பாளர்கள் அவர்கள் அவர்களை கொண்டு அவர்கள் வந்து இலவசமான மொழிபெயர்ப்பாளராகத்தான் வருவார்கள். அதுக்கப்புறமாக பிள்ளைகள் பிள்ளைகளுடைய மொழிபெயர்ப்பாளர்களாக வந்து அவர்களினூடாகத்தான் இந்த ஒவ்வொரு காரியாலய அலுவலர்கள் அலுவலர்கள் வந்து செய்யப்பட்டது. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சமூக ஊடகங்கள் அதனுடைய வளர்ச்சி காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சமூக ஊடகங்களில் வந்து விளம்பரம் அல்லது இந்த சமூக ஊடகங்களை தவிர்த்து இந்த வைபர் குரூப்புகள் அல்லது வாட்ஸ்அப் குரூப்புகள் இதுகளில் வந்து விளம்பரம், உங்களுக்கு வந்து காஃப் அலுவல் தேவையா அல்லது வந்து ஒஃப்ரா அலுவல் தேவையா, கேஸ் சம்மந்தமாக தேவையா, டி என்ன ஃப்ளை ரெயின் டிக்கெட் சம்மந்தமாக தேவையா, இதுக்கு வந்து உங்களுக்கு மொழிபெயர்ப்புகளுக்கு தேவை ஆக்கலான்னு சொல்லி சொன்னால் இந்த நம்பரில் கண்டெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இப்போ அது ஒரு வேலையை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லாச்சப்பல்ல தான் கூடுதலான மொழிபெயர்ப்பாளர்கள் இருப்பார்கள். அவர்களிடம் நாங்கள் ஒரு விஷயத்தை போய் கேட்கின்ற பொழுது, அந்த மொழிபெயர்ப்பாளர் அவர்கள் வருகின்ற பொழுது அவர்களுக்கான ஒரு கொடுப்பனவை நாங்கள் கொடுப்போம். கொடுத்தால் அவர்கள் மொழிபெயர்ப்பாளராக வருவார்கள். அவர்களை கூட்டிக் கொண்டு போய் நாங்கள் எங்களுடைய அலுவல்களை பார்க்கிறது அது அப்படி தான் இருந்தது. ஆனால் பெரிய ஒரு அமௌண்ட், அதாவது பெரிய ஒரு கொடுப்பனவாக இருக்க ஒரு சின்ன கொடுப்பனவு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சும்மா ஒரு ஒரு போலீஸில் போயிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் எடுக்கிறதோ அல்லது வந்து ஒரு செக்ரட்டரி சோசியலில் போயிட்டு ஒரு விஷயத்தை கதைக்கிறதோ அல்லது ஒரு லா போஸ்ட்டில் போயிட்டு ஒரு பேங்க் சம்மந்தமாக கதைப்பதோ அல்லது வங்கிகள் சம்மந்தமாக கதைப்பதோ அல்லது வந்து இந்த கர்ப்பிணி பெண்களாக இருப்பவர்கள் அவர்களுடைய பிஎம்இயில் போயிட்டு ஒரு விஷயத்தை கதைப்பதோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவு மொழி தெரியாத பட்சத்தில் வந்து மொழிபெயர்ப்பாளர்களை நாட வேண்டிய கட்டாய சூழ்நிலைகளில் இருக்கிறார்கள். இதுக்கு இந்த வைபர் குரூப்புகளில் இருக்கின்ற அல்லது வந்து இந்த சமூக ஊடகங்களில் டிக்டாக்ல வந்து விளம்பரப்படுத்துகின்ற அவர்களுடைய தொலைபேசி இலக்கங்களை எடுத்து அல்லது வந்து இவர்களுக்கான முகவர்கள் அல்லது ஏற்கனவே பிடித்தவர்கள் அவர்கள் தொலைபேசி இலக்க இலக்கங்களை கொடுப்பார்கள். அவர்களின் ஊடாகத்தான் அவர்களை கண்டக்ட் பண்ணி வருவார்கள். வருகின்ற பொழுது அவர்களுக்கான கொடுவனவு சில பேர் ஐம்பது ஹீரோன்னு சொல்கிறார்கள், சில பேர் எழுபது ஹீரோன்னு சொல்கிறார்கள், சில பேர் எண்பது ஹீரோன்னு சொல்கிறார்கள். இப்படி நிறைய பேர் சொல்கின்ற விஷயங்கள் காணப்படுகிறது. சரி, அது அவர்கள் வருகிறார்கள், அவர்களுடைய எங்களுக்கு ஒரு தேவை இருக்கிறது, அதுக்காக ஐம்பது ரூபா எழுபது ரூபா அறுபது ரூபா கொடுத்து நாங்கள் அவர்களை கூப்பிடுறோம். இது இது பெரிய சரி, இதில் வந்து இதை பெரிய விஷயமா நான் எடுக்கலை ஏன்னு சொன்னால் சரி நம்ம கூப்பிடுறோம் அப்படின்றது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மொழிபெயர்ப்பாளராக வருபவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு நாங்கள் கூட்டிக் கொண்டு போகின்ற ஒரு விசா இல்லாத சகோதர சகோதரிகள் ஒரு மனச்சாட்சிக்கு ஒரு டீயோ அல்லது வந்து ஒரு கா கஃபேயோ வந்து வேண்டி கொடுப்பாங்க. வேண்டி கொடுக்குறது வந்து அது வளமையாக இருந்தது. அநேகமான மொழிபெயர்ப்பாளர்கள் இல்லை நான் குடிக்க மாட்டேன் ஒரு காலகட்டங்களில் போயிருந்தார்கள். ஆனால் இப்போ அதுக்கப்புறமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கஃபே குடிப்போம் வாங்கோ அப்படின்னு கேட்டால் வருவார்கள், டீ குடிப்போம்னா வருவார்கள். இது வளமை. இதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ புதிதாக மொழிபெயர்ப்பாளர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிதாக கிளம்பியிருக்கிறார்கள். இவர்கள் உண்மையில சரியான முறையில் மொழிபெயர்க்கிறார்களா அப்படின்றதை இப்போ கேள்விக்குறி.
ஒரு காலகட்டங்களில் இந்த லாச்சப்பல்ல பகுதிகளில் இருக்கின்ற எங்களுடைய சகோதரர்கள் வடிவாக மொழிபெயர்ப்பாளர்களாக இருந்தார்கள். அதுக்கப்புறமாக ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனிலேயே வந்து தமிழில் கொடுத்து விட்டு டிரான்ஸ்லேட் பண்ணி அதை மொழிபெயர்ப்பாக செய்தவர்கள் கூட இருக்கிறார்கள். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்போ இப்போ இருக்கிற மொழிபெயர்ப்பாளர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், மொழிபெயர்ப்பாளர்கள் என்று சொல்லி வருபவர்கள் வந்து ஒரு அலுவலுக்கு வருவார்கள். வந்து போட்டு அதுவும் சரிங்களா ஒரு ஒன்பது மணிக்கு அப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். ஒன்பது மணிக்கு சரியாக வர மாட்டார்கள். ஒன்பது அஞ்சு ஒன்பது பத்து வருவார்கள். சில நேரம் அந்த அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து நாங்களே காய்ச்சி நாங்களே அலுவலை முடிச்சு விட்டு வந்துடுவோம். ஆனால் அவர்கள் வந்ததுக்கான கொடுப்பனவுகளை நாங்கள் கொடுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் வந்து இருக்கிறோம். சரி, இந்த கொடுப்பனவு கொடுக்கறது சரி, வேறு வழியில் கூப்பிட்டோம் வந்து ஏதோ கைக்கவும் இல்லை, நமக்கு தெரிஞ்ச அரை குறை பிரெஞ்சு அரை குறை இங்கிலீஷை வச்சு நாங்கள் நம்ம அலுவலை பார்த்துட்டு வந்தாலும் அவருடைய கொடுப்பனவை கொடுப்பது மட்டும் இல்லாமல் இன்னொரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது, அவர்கள் உணவு கேட்கிறார்கள் அல்லது உணவு அவர்கள் சாப்பிடுகிறார்கள். சாப்பிடுவது சரி, ஒருவர் வருகின்ற பொழுது ஒரு விசா இல்லாதவன் என்கின்ற பொழுது அவனுக்கு வந்து ஒரு எழுபது ஈரோ அப்படின்றது ஒரு அவருடைய இவருடைய கொடுப்பனவாக இருந்தால் அவனுக்கு அது ரெண்டு நாள் சம்பளமாக இருக்கும். ஏன்னா இங்கே அநேகமான முதலாளிமார் சரியான சம்பளம் கொடுப்பதை வந்து காணக்கூடியதாக இல்லை, சரியான இது. சரி, அப்படி இல்லை, சரி ஒரு நாள் சம்பளம் என்று எடுத்தாலும் அவனுடைய ஒரு நாள் சம்பளம் எழுபது ஈரோ ஒரு மொழிபெயர்ப்பாக கொடுக்கின்ற பொழுது அவர் சாப்பிட வருகின்ற பொழுது சரி அவருக்கான ஒரு சாப்பாட்டை வேண்டி கொடுப்பாங்க. பத்து பதினஞ்சு இருபது ரூபா கொடுத்து சாப்பாடை வேண்டி கொடுப்பாங்க. சரி, அதையும் கடந்து இன்னும் ஒரு சில மொழிபெயர்ப்பாளர்கள் காது கட்டிய விஷயம், இது வந்து நான் இப்படி யாருமே செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். காது கட்டிய விஷயம், இன்னும் ஒரு சில மொழிபெயர்ப்பாளர்கள் தனக்கு சாப்பாடு வேண்டி தந்து தன்னுடைய கணவனுக்கும் வேண்டி தந்து அல்லது தன்னுடைய மனைவிக்கு வேண்டித்தான் அப்படின்னு சொல்லி கேட்பது, தன்னுடைய வாழ்க்கை துணைக்கு வேண்டித்தான்றது ஒரு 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 சிலர் இருப்பதாக சொல்லப்படும். இன்னும் ஒரு சிலர் வந்து தங்களுடைய குடும்பத்துக்கு ஏற்ற வகையில் குடும்பத்தில் எத்தனை குடும்ப உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அவர்கள் எல்லாருக்குமே கடைகளில் உணவு வாங்கி தர சொல்லி, இப்போ பெண்களாக இருந்தால் நான் இனித்தான் வீட்டை விட்டு சமைக்கணும், எனக்கு டைம் காணாது, உங்களோட அலுவலுக்காக வந்தேன் நான் பிந்தி போச்சு, கடையில் கட்டித்தாங்கன்னு சொல்லி. அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருக்குன்னு சொன்னால் ஒரு சாப்பாட்டுன்ற பெறுமதி எட்டு ரூபா வைப்போம் மினிமம். எட்டு ரூபாய்க்கு சோறு கறி எடுக்கலாம்னு வைப்போமே, ஒரு அல்லது ஒரு பத்து ரூபா இறைச்சி சாப்பாடுன்னு சொன்னால் ஒரு வேலைக்கு ஒரு விசா இல்லாமல் இருக்கின்ற ஒரு பொடியன் அல்ல ஒரு சகோதரன் ஒரு சகோதரி குறிப்பிட்ட இந்த மொழிபெயர்ப்புக்காக இவரை கூப்பிட்டதுக்காக அவருக்கு எழுபது யூரோ அல்லது ஐம்பது யூரோன்னு சொன்னாலும் சரி, அல்லது எழுபது யூரோன்னு சொன்னாலும் சரி, அநேகமான இடத்துல ஐம்பது யூரோ எழுபது யூரோ தான் மீன்றாங்களாம். சரி, ஏதோ ஒரு அமௌண்ட். அதுக்கு அப்புறமாக அஞ்சு பேருக்கு சாப்பாடுன்னு சொன்னால் மினிமம் பத்து ரூபா ஒரு ச மச்ச சாப்பாடு வைப்போம். ஆவரேஜாக சரி எட்டு ரூபாயா பத்து ரூபா மச்ச சாப்பாடு பத்து ரூபா வச்சோம்னு சொன்னால் ஐம்பது ரூபா அஞ்சு பேருக்கு சாப்பாட்டினுடைய செலவு. அப்போ இவருடைய வந்தவருடைய வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது யூரோ அஞ்சு நிமிஷத்துக்கு அல்ல ஒரு பத்து நிமிஷத்துக்கு. சரி, ஒரு மணத்தியாலத்துக்குன்னு வைப்போமே, ஒரு மணத்தியாலத்துக்கு நூற்றி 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 முப்பது யூரோ அவருடைய வருமானம் என்று சொன்னால் யோசிச்சு பாருங்க எவ்வளவு காசு உழைக்கிறார்கள். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு பேருக்கு இப்படி ரெண்டு பேருக்கு மொழிபெயர்ப்பாளராக போவார்களாக இருந்தால் யோசிச்சுப்பா இருநூறு யூரோ ஒரு நாளைக்கு வருமானம், பிளாக்ல வருமானம், ஒரு டிக்கில் டிக்கில் இல்லை, வருமான வரி கட்டுறதில்லை, ஒன்றும் இல்லை. பாசையும் வரகுற பாசையில் வருவார்கள். அவர்கள் ப மொழியும் சரியான வகையில் தெரியாது.
சிம்பிளாக உழைச்சிட்டு போகிறார்கள். மாதம் ஆறாயிரம் ரூபாய் வருமானம், அரசாங்கத்துக்கு எந்த வருமானம், அவர்கள் வேறு வழிகளில் வந்து அரசாங்கத்தின் வருமானங்களில் எடுத்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இவர்கள்லாம் வந்து ஊர்களில் வந்து போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோடீஸ்வரர் அல்லது வந்து கோடிக்கணக்கில் வந்து சொத்து சேர்த்திருப்பார்கள். இது சம்மந்தமாக நான் நிறைய விஷயங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் எல்லாத்துக்குமே எனக்கு போதிய அளவு நேரம் வேணும். ஆனால் உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது, இந்த விசா இல்லாத சகோதர சகோதரிகளினுடைய அடி வயிற்றில் அடிப்பது அல்லது அவர்களுடைய உழைப்பை உறிஞ்சுவது. அவரிடத்த வேலைக்கு இருக்கும், வேலை இல்லாமல் இருக்கும். இப்போ ஒரு சில ச ஆண் சகோதரர்கள்லாம் இந்த மேசன் வேலைக்கு போவாங்க அல்லது வந்து முட்டாள் வேலைக்கு போவாங்க. உண்மையில கஷ்டப்படுறாங்க. அவங்க வந்து அங்கே படிச்சிருப்பாங்க, அவங்க ஒரு நல்ல குடும்பத்தில் இருப்பாங்க, கஷ்டப்படாமல் அவங்க ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க. வெளிநாட்டு ஆசிரியர் இங்கே வந்து அப்படி ஒரு கஷ்டத்தில் வாழ்கின்ற பொழுது இப்படி ஒரு சிலர் வந்து அவங்களுடைய வயிற்றுல கையை வைப்பது, அவங்களுடைய உழைப்பை உறிஞ்சுவது அப்படின்றது வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. தயவு செய்து ஒரு சகோதரன் இதை சொல்லி கவலைப்பட்ட விஷயம், அண்ணா மொழிபெயர்ப்பாளர் என்று சொல்லி கூப்பிட்டோம், அவங்க வந்து வடிவாயம் கதைக்கல, டைமுக்கும் வரல, இப்படி லாச்சப்பள்ல வந்து க சாப்பாடு கடை ஒன்றில் வந்து சாப்பாடு தன் குடும்பத்தில் இருக்கிற தண்டை பிள்ளை அது சாப்பிடும், தண்டை பிள்ளை இது சாப்பிடும், தண்டை கணவருக்கு இது வேணும்னு சொல்லி அஞ்சு பேர் சாப்பாடு பண்ணி கொடுத்தாலன்னா நான் வேலைக்கும் போகலை அப்படின்னு சொல்லி கவலைப்பட்ட பொழுது மிக வேதனையான ஒரு விஷயமாக தான் இந்த விஷயம் இருக்கிறது. தயவு செய்து இப்படியான பணிகளில் ஒரு மொழிபெயர்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மினிமம் ஒரு மணத்தியால சம்பளம் பதிமூன்று ஆண்டு வைக்கிறீங்க. சரி, நீங்கள் வருவதற்கு ஒரு மணத்தியாலம் போவதற்கு ஒரு மணத்தியாலம் என்று சொல்லி சொன்னாலும் கிட்டத்தட்ட பதிமூன்று பதிமூன்றும் இருபத்தாறு இருபத்தாறும் பதிமூன்றும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி ஒரு நாற்பது யூரோ ஐம்பது யூரோ உங்களுடைய பெறுமதி ஓகே. ஆனால் இப்படி அவங்களுடைய அடி வயிற்றுல கை வைக்கிறது உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இப்படியான விஷயங்களை செய்யாதீங்க. இது சம்பந்தமாக வேறு யாராவது நீங்கள் அனுபவப்பட்டிருந்தீங்கன்னு சொன்னால் என்னோட கொமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் மொழிபெயர்ப்பாளர் கூப்பிடுகின்ற பொழுது ஒரே ஒரு விஷயந்தான், மொழிபெயர்ப்பாளர்கள் நீங்கள் யாராவது கூப்பிட போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மொழிபெயர்ப்பாளர் தேவை அப்படின்னு சொன்னால் நீங்கள் போலீஸில் வேண்டாம், போலீஸில் முதல்ல அது சம்மந்தமாக நீங்கள் கதைக்கலாம். அல்லது வந்து ஒரு சோசியல் மேடத்தினூடாக நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒரு சோசியல் மேடத்தை பிடிச்சி அவர்களினூடாக இலவச மொழிபெயர்ப்பாளரை வந்து நீங்கள் வடிவாக எடுக்கலாம். இலவச மொழிபெயர்ப்பாளர் எடுத்தீங்கன்னு சொன்னால் அது பிஎம்இயாக இருக்கலாம், அல்லது வந்து உங்களுடைய போலீஸாக இருக்கலாம், அல்லது லா போஸ்ட்டாக இருக்கலாம். லா போஸ்டெல்லாம் வந்து நீங்கள் டெலிஃபோனில் வந்து அவங்க உங்களுக்கு இலவச மொழிபெயர்ப்பாளர் எடுத்து தருவாங்க. ஆனால் இதை வந்து நீங்கள் வந்து ஒரு சோசியல் மேடத்தினூடாக நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக இந்த விஷயங்களை செஞ்சு கொள்ளலாம். யாருமே வீணாக கஷ்டப்பட்டு உழைக்கிற காசை இழக்காதீங்க. அதே மாதிரி மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லி வருபவர்கள் தயவு செய்து உதவி செய்யுங்க. இப்படி எங்களுக்கு எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு இப்படி அவங்களோட வயிற்றுல அடிக்காதீங்க. நன்றி.